மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கம் கடந்த 4 ஆண்டுகளாக மகன் திமுக என்று மாறி தீர்ப்பை எழுதி வைத்துவிட்டு ஒரு போலியான விசாரணை நாடகத்தை தலைவர் வைகோ அவர்கள் நடத்தி தன்னுடைய மகனுக்காக திராவிட இயக்கத்தில் பணியாற்றிய எங்களை போன்ற வீரர்களை, லட்சியவாதிகளை இழந்து ஒரு துர்பாக்கியமான நிலைக்கு அந்த கட்சி மாறிக்கொண்டிருப்பது கவலை அளிக்கிறது. எனவே ஒரு போலியான சித்தரிப்பை தலைவர் வைகோ அவர்கள் தன்னுடைய மகனுக்காக இந்த இயக்கத்தை பாழ்பிடித்து விட்டார் என்ற குற்றச்சாட்டிலிருந்து அவர் மீள முடியாது.